தமிழ் தேசிய வடிவமா தமிழ் தேசியத்துக்கான பெரியாருங்களுக்கு தேவையில்லை தேவையில்லை எங்களுக்கான எங்களுக்கான தலைவர்கள் கவிஞர்கள் எங்களுக்கான மாபெரும் அரசர்கள் எங்களுக்கு கொட்டி கிடக்காங்க இந்த இந்த மண்ணுக்கு மக்களுக்கு இல்லாத ஒரு அரசியல் தான் மண்ணில் நிலைத்து நின்று அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு மேலோங்கிட்டு வந்துட்டே இருக்கு இன்றைய சம காலகட்டத்தில் ஒரு தனி நபராக நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அது மிகப்பெரிய அளவுக்கு விருட்சியமா ஏற்படுத்தி யார் கூடவும் குறிப்பா நான் சொல்றது கூட்டணி இல்லாம அந்த தமிழ் தேசிய அரசியலை நிலத்தில் நின்று திராவிட அரசியல் அதை வந்து முழுக்க முற்றிலும் வீசிட்டு தமிழ் தேசிய அரசியல் பிறப்பதற்காகவும் இந்த இடத்துல நாங்க இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட இணைக்கிற ஒரு விழாவை வந்து வருகிற இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்துல இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய என்ற அரசியல் முழுக்க அது பிஜேபி அரசியல் தீர்வு கொடுக்குதா இல்ல திராவிட அரசியல் ஆட்சி அதிகாரத்துல தீர்வு கொடுக்குறா நான் திரும்ப சொல்றேன் கேட்டுக்கங்க இருங்க இருங்க நீங்க இருங்க இருங்க நான் திரும்ப சொல்றேன் நீங்கள் திராவிட திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்துல அதுவும் குறிப்பா திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்துல கண்டிப்பா ஒருபோதும் அதுல இருக்க மாட்டேன் ஒரு ஒருபோதும் நான் இருக்க மாட்டேன் தமிழர் கட்சியினுடைய மைய பொதுக்குழு பேசி முடிவெடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியோட தமிழர் கட்சியுடைய இணைப்பு விழாவுக்கான முதல் பத்திரிகை சந்திப்பு வந்த பத்திரிகையாளர் அத்தனை நபர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்றைய சம காலகட்டத்தில் ஏற்படுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்களை வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது நீங்கள் பார்த்தீங்களாக்கு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அரசியல் தான் இந்த மண்ணில் நிலைத்து நின்று அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனால் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது பார்த்தா தமிழ் தேசிய அரசியல் தமிழர்களுக்கான அரசியல் அது இங்கே இருக்குதுன்னு பார்த்தா இங்கே கிடையவே கிடையாது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தமிழ் தேசிய அரசியல் மேலோங்கி வரும் பொழுது பாத்தீங்களாக்கு அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து விழுங்கி கொள்கிற அளவுக்கு திராவிட அரசியல் மேலோங்கிட்டு அதில் இன்றைய சம காலகட்டத்துல நீங்க பாத்தீங்களாக்கு ஒரு தனி நபராக நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அது மிகப்பெரிய அளவுக்கு விருட்சியமா ஏற்படுத்தி யாரு கூடவும் குறிப்பா நான் சொல்றது யாரு கூடவும் கூட்டணி இல்லாம இரண்டு சட்டமன்ற தேர்தல் இரண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு நாற்பது லட்சத்துக்கு மேல வாக்கு வங்கியை பெற்ற எட்டு சதவீதம் மேல வாக்கு வங்கியை பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்க விதமாகவும் அந்த நாம் தமிழர் கட்சியோட இணைந்து வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல நான் தமிழர் கட்சியோட இணைச்சு அது இன்னும் வீரியமாக களமாடுவதற்காகவும் அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து எழுந்து வரக்கூடாது என்பதற்காக இங்க பல்வேறு நிலத்தில் நின்றுக்கூடிய திராவிட அரசியல் அதை வந்து முழுக்க முற்றிலும் தொடைத்து வீசிட்டு தமிழ் தேசிய அரசியல் பிறப்பதற்காகவும் இந்த இடத்துல நாங்கள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட இணைக்கிற ஒரு விழாவை வந்து வருகிற இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்துல தொடர்ச்சியா இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் இந்த ஒரு மாத காலமாக நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய என்ற அரசியல் முழுக்க அது பிஜேபி அரசியல் தீர்வு கொடுக்குதா இல்ல திராவிட அரசியல் ஆட்சி அதிகாரத்துல தீர்வு கொடுக்குறா இல்ல இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல வைக்கிற கொள்கைகளும் கோட்பாடுகளும் உச்சபட்சத்தில் தீர்வு கொடுக்கிற ஒரு விஷயத்துல இருக்கும் பட்சத்துல அண்ணன் செங்கமணன் சீமான் அங்கு வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் பெரிய ஒரு பேரணி அறிவிச்சிருக்காங்க அங்க தமிழர் கட்சி குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கான தமிழர் கட்சி உறவுகளோட பொறுப்பாளர்களோட நாங்க அங்க தங்கச்சி மடத்துல அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் இணைகிறோம் அது சொல்லணும் விதமா தான் இந்த இடத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்துறோம் இன்னொரு விஷயத்த பாத்தீங்களாங்க மிக பெரிய அரசியல் வடிவம் அரசியல் சித்தாந்தம் அரசியல் கொள்கை பெருமளவு எங்ககிட்ட இருந்தாலும் பெரிய பொருளியலோ பெரிய வணிகமோ பெரிய அளவுக்கு இல்லாத அரசியலாக தமிழ் தேசிய அரசியல் இருக்கு அந்த தமிழ் தேசிய அரசியல இன்னைக்கு லட்சமோ லட்சம் மக்கள் வந்து பேசுறதுக்கான அரசியலா மாற்ற அண்ணன் சீமானுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தேவையும் அவசியமும் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு தமிழச்சிக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உண்டு சொன்னால் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு தமிழ்நாடுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இந்த தமிழ் தேசிய அரசியல்ல அண்ணன் சொல்ற மாதிரி யாரு வேணாலும் இங்க வாழலாம் ஆளும் உரிமை தமிழர் ஒருவருக்கே உண்டு இது நாங்க சொல்லல இந்திய ஒன்றிய முழுக்க இருக்க மாநிலங்கள்ல அவரவர் அவரவர் மண்ணின் உரிமைக்கான வரவே அந்த மண்ணை ஆட்சி செய்கிறார் ஆனால் இந்த மண்ணுக்கான நபர்கள் இந்த மண்ணுக்கான நபர்களா அதிகாரமாக அதிகார உச்சபட்சத்தில் கிடையவே கிடையாது அது இந்துத்துவ அரசியலா இருக்கட்டும் அது திராவிட அரசியலா இருக்கட்டும் ரெண்டு அரசியலையே தமிழர்கள் உச்சபட்ச அதிகாரத்துக்கு தமிழ் தேசிய வரலாறா இங்க வரல அந்த அரசியல் வருவதற்கான ஒரு பெரும் கூட்டமாக தான் இன்னைக்கு நாங்கள் அணிதிரல்றோம் இந்த அரசியல் வந்துடக்கூடாதுன்னு தொடர்ச்சியா இந்த அரசியல என்ன சொல்றது இந்த திராவிடத்துக்கு நடுவுல நின்று தான் தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம் இருக்கோம் நிச்சயமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி அதோட இணைய போற தமிழர் கட்சி இன்னும் மீறு கொண்டு அண்ணனுக்கு துணையா நின்று அண்ணனின் ஒரு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நபராக நின்று நாங்க வேலை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எவர் வந்தாலும் சரிதான் ஒரு எல்லா எல்லா பேரும் காட்டு வளம் கனிம வளம் இயற்கை வளம் இன்னும் இருக்கக்கூடிய விவசாய வளம் இன்னும் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பற்றி யாராவது இந்த ஐம்பது ஆண்டுகளை வந்து பேசி அதை சரி செஞ்சிருக்கான்னு பார்த்தா கிடையாது எல்லாம் அழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு இந்த மண்ணே மலடா போற சூழல இருக்கும் பட்சத்தை தான் ஒருத்தன் பேசி இந்த அரசியல் என்பது மனித குலத்துக்கு மட்டும் இல்ல இந்த மண்ணில பிறந்த அனைத்து உயிர்களுக்குமானது ஒரு அரசியல் பேசும்போது அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைக்க ஒரு செய்தியாளர் சந்திப்பை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் ஒரு கட்சின் ஒணி இருந்துச்சுனாக்கே ஒருத்தவங்க வருவாங்க ஒருத்தவங்க வெளியில போவாங்க அது இயங்கவே இல்ல கோட்பாடு அது சுதந்திர இருந்து வரது நம்ம தேசத்தை எம்ஜிஆர் வெளியே போலயா எம்ஜிஆர்ட்ட இருந்து இன்னும் பெரிய நபர்கள் வெளியே போலயா திராவிடத்திலிருந்து ஆயிரம் கிளைகள் கிளைகள்ங்க உருவாகலையா ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தவங்க சொல்லிற்ப போது குற்றச்சாட்டு என்னா இருந்தது கலைஞர் சரியில்லை அதனால நான் வெளியே போறேன் அறிக்கை கணக்கு கேட்டேன் கலைஞர் எனக்கு கொடுக்கல அதனால நான் வெளியே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கல்ல திராவிடத்துல இருந்து ஆயிரக்கணக்கானவர் வெளியே போயிருக்காங்கல்ல அது போல இங்க நின்று நிக்கிறவர்கள் அவர்கள் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே போறாங்க இங்க தலைமை தலைமைக்கான தளபதிகள் சிறப்பா இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா எவ்வளவு பேர் போனாலும் சரிதான் ஆனா பாத்துக்க நேற்று கூட்டம் போட்டாங்கல்ல சாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டம் எத்தனையோ பேர் மாவட்ட வாரியா மாநில வாரியா மண்டல வாரியா வெளியே போறாங்க வெளியே போறாங்க சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டமோ நாம் தமிழர் கட்சியோட மக்கள் செல்வாக்கோ இங்க குறைஞ்சிருக்கா ஒருபோது இல்லை அதுக்கு பெரிய சான்று நேற்று நடந்த சாதி வாரி பஞ்சமணி நம்பி கொள்கை கோட்பாடு மிகப்பெரிய கூட்டம் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்ட பெரிய கூட்டம் அந்த கூட்டத்தின் பாத்தீங்களா சார சாரையா மக்கள் கலந்துகிறான் சார சாரையா எப்படி இங்க இருக்கிற நிலை இன்னைக்கு நீங்க ஓப்பனா நம்ம பேசுவோம் இந்த இடத்துல பேசுவோம் இன்னைக்கு இருக்கிற நிலை இன்னைக்கு நூறு பேரை ஒரு இரநூறு பேரை ஒரு ஐயாயிரம் பேரை அதிமுகவோ திமுகவோ இரநூறுவா பணாமும் சரக்கும் கோட்டு பிரியாணி இல்லாம கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட்டத்தை கூட்ட முடியுமா இன்றைய சம காலத்துல அப்படி இருக்கிற ஒரு அரசியல லட்சக்கணக்கான பேரை கூட்டுற தகுதியும் தன்னணிச்சியா கூட்டுற தகுதியும் எப்படி ஒருத்தனுக்கு வருது ஏன்னா அது இந்த மக்கள் விரும்புகிற ஒரு அரசியல் நீண்ட நெடுங்காலமா புகஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் இங்கே வரணுங்கிறக்கா எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க அதனாலதான் சார சாரா எல்லாரும் வர்றோம் நேற்று நடந்த கூட்டத்தை நீங்க பாத்தீங்களாக்கு இருக்கிற மாடி மாடியிலயே மரத்துலயே மரத்துல ஏற இறங்க வச்சுட்டா வரேன் அதுக்கப்புறம் மாடியில ஏறங்கி ஆயிரக்கணக்கான பேர் பாக்குறான் பொதுமக்கள் பாக்குறான் அப்பேற்பட்ட பெரிய எழுச்சியான நாம் தமிழ் வரும்போது அதில் ஒரு சில பேர் கருத்து முரண்கள் அடிப்படையில் இல்லை அவர்களுக்கு தேவையான சில விஷயங்கள் அடிப்படையில் அவங்க ஏதாவது பேசியிருக்கலாம் நான் இருக்கிறேன்னா அண்ணன் ஒரு கொள்கை கோட்பாடு வச்சுக்கா அதை அதை கட்டுப்படுத்திக்கிட்டு அதுக்குள்ளே என்னோடையும் என்னோட கொள்கையும் எனக்கு மாதிரி விதிப்படி என்ன நடவடிக்கை எடுத்துதான் வெளியேடுவாரு அப்படி வெளியெடுப்புற நபர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அவர்களுக்கு எங்க தேவைப்படுதோ அங்க போய் நின்று அவங்க அரசியல் பண்ணுவாங்க போகும்போது எங்க நின்று வேலை செஞ்சாங்கன்னு அவங்க குறை சொல்லிட்டு போங்க அது யாராக இருந்தாலும் அது அண்ணன் சீமானுக்கு மட்டும் பொருந்தாது கட்சியை விட்டு வெளியே போற அதிமுக விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க

காளியே வெளிய போனவங்களுக்கு தான் நான் சொல்றேன் இன்னும் காளியமக்க அக்கா வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்களா அரியு வெளியே வெளிய விட்டுட்டாங்களா போன அந்த அவங்க இன்னொரு கச்சில போய் சேர்ந்துட்டாங்களா சரள இல்ல இல்ல நான் என்ன கேக்குற இல்ல நான் அதுதான் கேக்குற நான் நீங்க எடமெண்ட் சொல்லல ஒருத்த ஒருத்தவங்க புடிக்கலைனா ஒரு கச்சில ஒரு இடத்துல <Sessant> <Sessant> நீங்க இதுக்கு ஒரு சரியான கருப்பு சட்டை என்றால் திராவிடம் சொல்லி உங்களுக்கு யார் சொன்னது அப்படி கிடையாது அப்படி அப்படி கிடையாது அது அதுதான் அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் உங்களுக்கு உங்களுடைய ஐம்பது ஆண்டு சித்தாந்தத்துக்குள்ள நீங்க கருப்பு சட்டைங்கிறது நீங்க வந்து எங்களுக்கான அடையாளம் நீங்க சொல்றீங்க கருப்பு சட்டை என்பது தமிழர்களுடைய போர்க்குடியில சொல்லப்படுற ஒரு நிறம் இப்போ நான் சண்டைக்கு போறேன் நான் போருக்கு போறேன் கரிவேசம் தான் நான் போவேன் கரிவேசம் ஒரு கேட்டாங்க அதுக்கு நான் பதில் சொல்றேன் யாராவது ஒரு ஒரு ஆளை கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்றேன் சரிங்களா எல்லாருக்கும் நான் பதில் சொல்றேன் என்ன கருப்பு சட்டங்கிறது தமிழர்களுடைய ஐயனார் வழிவந்த நபர்கள் முனியா வழிவந்தவர்களுடைய குலசாமி வழிவந்தவருடைய நெறாது தமிழர்களுடைய நெறாது தமிழரோட நிறம் என்பது கருப்பு அந்த கருப்பு சட்டை என்பது தமிழர்களோட ஊறிப்போன ஒரு நிறம் நான் சண்டைக்கு போற ஊர் கோவில் திருவிழாக்கெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க குலசாமி கோவிலுக்கு எல்லாம் பாத்திருப்பீங்க போட்டு தான் எல்லாரும் போவான் சண்டைக்கு போவான் இன்னைக்கு நான் எங்க நின்றுட்டு இருக்கேன் போர்ல நின்றுட்டு இருக்கேன் போர்ல நிற்கும் போது யார் எய்த்து போர்ல நின்றுட்டு இருக்கேன் ஆரிய இந்துத்தோ தெய்த்த போர்ல நின்றுட்டு இருக்கேன் அப்படி நின்றுட்டு இருக்கும் பட்சத்துல அதுல வந்து எனக்கு துணையா நின்று வேலை செஞ்சுட்டு வந்த திராவிடா என்னை மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய அரசியலை இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு குளி தான் புதைச்சிக்கிட்டு இருக்கு அதுல ஒரு சான்று பாத்தீங்கல்ல ஐயா வைகோ பேசுனாரா அழகா பேசுவாரா டேய் அதிமுக அவரு திமுக அவரு எல்லாருமே நீ என்ன பண்ணுங்க அடிச்சிக்கிங்க பேசிக்கங்க பண்ணிக்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க ஆனா பொது எதிரி ஒருத்தன் வர்றான் அந்த பொது எதிரி யாரு தமிழ் தேசியம் அவனை விடவே கூடாது யார் சொல்றா யார் சொல்றா எந்த ஆளை நாங்க நம்பிக்கிட்டு எந்த ஆளை நடக்கிற தமிழ் தேசிய நாங்க பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே வைக்கோ சொல்ற கருத்து என்னது தமிழ் தேசியங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாதுங்கிற கருத்தை அவர் இழக்கிறாரு நீ நல்லா அந்த வீடியோ பாருங்க அந்த வீடியோ நீ மறுபடியும் பாருங்க இல்ல நீ நல்லா பாருங்க ஐயா அந்த வீடியோ இன்னும் நூறு ரூபா பாருங்க போலி தமிழ் தேசியம் சொல்லல தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வர்றோம் நான் இது நாள் வரையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி ரெண்டு வரையும் நான் எந்த சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுத்ததுல தனித்த ஒரு அரசியல் இயக்கமாக தான் நான் பண்ணி எடுத்துட்டு இருந்தேன் எங்களோட ஓட்டு வங்கி பார்க்குறீங்களா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கு

ரசிகர்கள் கூட்டங்கள் அதிகமா இருக்கும் பட்சத்துல இங்க ரசிக குஞ்சுகள் அதிகமா இருக்கும் பட்சத்துல அதை தாங்க நான் சொல்றேன் அதை தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு முறையும் ஒரு அரசியல் என்னங்க தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைஞ்சு செயல்படுறங்கிற தேர்தல் அரசியல் களத்தில் நான் இது நாள் வரையும் இயக்கமாக இருக்கும் பொழுது தனியாக தான் ரெண்டு வேலை செஞ்சேன் தனியாக தான் மக்களுக்கு வேலை செஞ்சுட்டு நான் தேர்தல் நிலைப்பாட்டுக்கு வரும் பொழுது தேர்தல் அரசியல் இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நபரா அவருக்கு வலு சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் எங்க கட்சிக்கு இருக்குன்னு முடிவெடுத்து நாங்க உள்ள போய் என்னைக்கு நாம் தமிழர்

சீமான் நான் தமிழ் தேசியத்துக்காக செஞ்ச ஒரு நாலஞ்சு பாயிண்ட் இல்லை ஆயிரம் பாயிண்ட் நான் சொல்ல முடியும் முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க இருக்கு பனை மரங்களாக வெட்டப்பட்டாங்கல்ல இன்னைக்கு கோடிக்கணக்கான பனை மரங்கள் இன்னைக்கு நட்டப்பட்டிருக்குன்னா அதுக்கு முழு காரணம் ராம் தமிழ் கட்சி தான் எந்த கட்சி நீங்க சொல்லுங்க எந்த கட்சியும் கிடையாது ஒரு ஒரு கோடிய பனைமரங்களை நட்டு ஒரு கோடிய பனைமரங்களை எடுத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பி மட்டும் இல்ல நீங்க திரும்ப சொல்றது சொல் என்பது வேற செயல் என்பது வேற எதிர்த்து

நான் இருக்குருங்க நான் என்ன கேக்குறேன் என்ன பண்ணீங்க பண்ணல அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன் நீ என்ன பண்ணல அதுக்காக இருமொழி கொள்கை வேண்டிங்கிறதுக்காகவே அண்ணன் கடுமையா போராட்டம் பண்ணிருக்காரு அறிவிக்க பண்ணிக்கிட்டு இருக்காரு இன்னும் அத நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காரு இன்னும் சொல்றேன் நான் ஓபனா சொல்றேன் டங்ஷன் போராட்டம் வந்துச்சா போராட்டம் முத முதல்ல நின்று காவல்துறை தடையை நின்று போராடியது நாம் தமிழ் கட்சி சொல்றேன் நாம் தமிழ் கட்சி போராட்டத்துக்கு வந்து வெகுமக்கள் திரு போராட்டமா பிறகுதான் மற்ற எல்லா கட்சியும் வந்துச்சு மற்ற எல்லா வந்துச்சு அதே மாதிரி நீட்டு போரா நீட்டு விஷயமா இருக்கட்டும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கட்டும் கச்சத்தியவா இருக்கட்டும் காவிரியா இருக்கட்டும் முள்ளப்பிரியா இருக்கட்டும் பாலா இருக்கட்டும் நீட்டா இருக்கட்டும் சீரையா இருக்கட்டும் இன்னொரு கூடிய எண்ணி நடங்காத பிரச்சனையா இருக்கட்டும் நான் அதிகாரத்துக்கு வரல அதிகாரத்துக்கு இல்லாம போராடிக்கிட்டு இருக்கல அதிகாரத்தில் இருக்கிற தாவட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இதுல எந்த தீர்த்து வச்சிருக்கு இப்போ கூட பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஒரு இருபது முப்பது மீனவர்கள் கைது செய்யப்படுவாங்க தொடர்ச்சியா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் அவரதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு அதிகாரத்தை எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி எனக்கு வேணாம் நூத்தி பதினெட்டு பேர் என்ன கொடுத்துப்பாரு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி என்ன கொடுத்துப்பாரு அதுக்கப்புறம் என்ன கேள்விகள் என்ன அதுக்கப்புறம் நீ என்ன கேள்விகள் ஆமா அது நோக்கியா நகர்றோம் ஆமா அதத்தான் சொல்ற சொ வர்ற மாநில அரசினுடைய அதிகாரங்கள் இருக்கு ஐயா மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல அந்த அதிகாரத்தின் படி அடிப்படையில

அத நான் சொல்றேன் நீங்க கேக்கற கேள்வி ஒரே பாயிண்ட்ல ஒருத்தர் வந்து இது மாதிரி சார்னர் பண்ணி மாதிரி ஐயா இல்ல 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 நீங்க நீ ஒரு நாலு பேர் நின்று கேள்வி கேட்கறது ஆரோக்கியமான விவாதமா இருக்குது நான் அதை வரவேற்கிறேன் அதெல்லாம் நான் உங்க சொல்லல சொல்லலை கண்டிப்பா நீங்க கேளுங்க நான் கூட்டணி வைப்பது நான் இணைந்து செயல்படுவது என்னுடைய கட்சியோட முடிவு நான் என்னுடைய முடிவுக்குள்ள நான் பொதுக்குழு கூட்டி இணையலாமா கூட்டணி வைக்கலாமான்னு முடிவெடுத்து இணையறதுக்கான இணைகிறதுக்கான சாத்தியம் அந்த காரணம் தான் நான் சொல்றேன் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தனித்த முறையில் நிற்க வேண்டிய எனக்கு தேவை பெரும் கூட்டமாக இருக்கும்போது இன்னும் கூட்டத்தோட நான் தீக்குச்சியாக இருக்க விரும்பல தீப்பந்தமா இருக்க விரும்புகிறேன் நூறு சதவீத திராவிட கொள்கைகளை கையில் எடுத்த வாய்ப்பு திமுக நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் என்ன செய்யணும் அடுத்த நிமிஷமே நிமிஷமே அடுத்த நான் இருங்க அதை தான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க திமுகவோட திராவிட கொள்கையோட தமிழ் தேசிய அரசியல் கூட்டணி வைத்தால் ஒருபோதும் இந்த இடத்துல ஏன் இணைந்து இருந்தாலும் சரிதான் கால சூழல் தான் ஒவ்வொரு முடிவெடுக்கும் அன்றைய காலகட்டத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் தேவைப்பட்டார் இன்னைக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படல தேவைப்படல அதுதான் விஷயம் தேவைப்படல அதனால அந்த தேவைப்படுறவங்க அரசியல் நாங்க இன்னைக்கு சொல்றோம் நாங்க இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கோம் இன்னைக்கு அது அது ஒரு புறச்சூழலை போட்டுங்க வாங்க ஐயா எந்த இடத்துல ஐயா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க எந்த இடத்துல ஒருத்தர் தேவைப்படுவார் சமூக நீதிக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படுதா ஏற்கிறோம் தமிழ் தேசிய வடிவமா தமிழ் தேசியத்துக்கான அடையாளமா பெரியார் எங்களுக்கு தேவை தேவையில்லை தேவையில்லை எங்களுக்கான தலைவர்கள் எங்களுக்கான கவிஞர்கள் எங்களுக்கான மாபெரும் அரசர்கள் எங்களுக்கு கொட்டி கிடக்காங்க அவர் எந்த சூழல்ல கையில் எடுக்க போறாதான் விஷயம் ஐயா நான் திரும்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க இருங்க இருங்க நீங்க இருங்க இருங்க அதைத்தான் திரும்ப சொல்றேன் நீங்கள் திராவிட திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்துல அதுவும் குறிப்பா திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்துல கண்டிப்பா ஒரு அதுல நான் இருக்க மாட்டேன் ஒரு ஒருபோதும் நான் இருக்க மாட்டேன் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர்